அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிட்டு பானையிலும் தங்கம் எடுப்பார்கள் என்று சொல்கிறது சாஸ்திரம். சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டவர்களாயிருப்பார்கள். பிரதிபலன் பாராமல் உதவும் எண்ணம் கொண்டவர்கள். தேக ஆரோக்கியத்தை பேணுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அதிக எச்சரிக்கை உணர்வு கொண்டவர்கள். இவர்கள் இசையில் ஆழ்ந்த விருப்பம் கொண்டிருப்பார்கள். தாராள சீந்தையும் செல்வ வளமும் நல்ல தீரமான உணர்வும் கொண்டவராக விளங்குவார்கள். பிறர் உங்களை மதித்து மரியாதை தருவார்கள். இவர்களது கணவன் அல்லது மனைவி இவர்களை மிகவும் விரும்பி நேசிப்பார்கள். மனைவியின் பேச்சுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள். இவர்களின் சகோதர சகோதரிகளை மிகவும் விரும்பி அன்பு காட்டுவார்கள். பிறரின் பொருட்கள் மேல் ஆசைப்பட மாட்டார்கள். செல்வமும் செல்வாக்கும் உடையவர்கள். கம்பீரமான தோற்றமும் வைராக்கியமான மனதையும் கொண்டவர்கள். கோபமும் நிதானமும் ஒரு சேர பெற்றவர்கள். பெற்றோர் மீது அன்பு கொண்டவர்கள். அழகான தோற்றம் உடையவர்கள். புத்தி கூர்மை உடையவர்கள். தியாக மனப்பான்மை உடையவர்கள். உன் விரும்பி உண்பார்கள். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். இவர்கள் சிறந்த அறிவாளி. எடுத்துக்கொள்ளும் வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கும் திறமைசாலியாக விளங்குவார்கள். மனம், வாக்கு, செய்கையால் யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டார்கள். இவர்கள் தன் சுய முயற்சியால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். பிறருடைய கருத்துக்கள் தனக்கு ஒத்துவராவிட்டால் கடைசி வரை ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. குடும்ப நிர்வாகத்தை பொறுத்தவரை தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். கிரகபலம் நன்றாக இருந்தால் பிறப்பு வசதியான குடும்பத்தில் அமையும். நேர்மையான தொழிலை செய்பவர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் ஏற்படும் சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள். சில நேரங்களில் அவசர முடிவுகளை எடுத்துவிட்டு ஆபத்தில் மாட்டிக்கொள்வதும் உண்டு. மதியாதார் தலைவாசலை மிதிக்க மாட்டார்கள். சொல்லில் கோபமும் செயலில் நிதானமும் உடையவர்கள். சிக்கனத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் மதிக்கப்படும்படியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். திருமண வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பக்தி மார்க்கத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர்கள். படிப்பதிலும் தன்னை அழகாக காட்டிக் கொள்வதிலும் அதிக நேரம் செலவழிப்பார்கள்.